போடக்கூடாது? இந்த ஒரே ஒரு காரணம் இருக்கு. இந்த மண்ணையும் மக்களையும் அழிச்சிட்டு என்னையா பண்ண போறீங்க? எங்கேயா சோறுக்கு பிச்சை எடுக்க போறீங்க? சோறுக்கு எங்கேயா போக போறீங்க? எங்க வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்துல போய் பிச்சை எடுக்க போறீங்களா? சோறு போடுங்கய்யா, எங்களெல்லாம் நாங்க மண்ணெல்லாம் அழிச்சிட்டேயா, நிலக்கரி சுரங்கத்தை கொடுத்துட்டேயா, அந்த மண்ணை அழிச்சிட்டு பழுப்பு நிலக்கரியை எரிச்சு எங்களுக்கு கரண்ட் கொடுத்தாங்க. யார் யார் வேணும் கரண்ட்டு? தமிழ்நாட்டில் கரண்ட் நிறைய இருக்கு, காற்றாலைகள் இருக்கு, சோலார் இருக்கு. இவ்வளோ கரண்ட் பிரச்சனை இல்லை, கரண்ட் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன, இந்த மண்ணை அழிச்சு மண்ணை எடுத்து கரண்ட் தயாரிக்கணும். இன்னைக்கு தேவை, அன்னைக்கு தேவைப்பட்டது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு என்எல்சி தேவைப்பட்டது, இன்னைக்கு தேவையில்லை என்எல்சி. அவன் எவ்வளோ கரண்ட் கொடுக்குறாங்க? அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி 2400 மெகாவாட், 2000 மெகாவாட், 2000 மெகாவாட் நமக்கு கிடைக்குது வெறும் 400 தான். கர்நாடகா கொடுக்குறான், ஆந்திரா கொடுக்குறான், கேரளா கொடுக்குறான், பாண்டிச்சேரி கொடுக்குறான். 400 மெகாவாட்டுக்காக நம்ம மண்ணையும் எல்லாரும் அழிக்கிறது அடையாளம்னா நிச்சயமா ஒரு பொழுதும் நடக்காது. எந்த நீ பார்த்துருப்பீங்க, போன வருஷம் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்து மண்ணம் வஜ்ரா வண்டி, என்ன வஜ்ரா வண்டி கொண்டு வாங்கடா, எத்தனை வஜ்ரா வண்டி ஒன்று கொண்டு வாங்க. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். இனி நாங்கள் விட போறது கிடையாது, இனி நாங்கள் விட போறது கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், இந்த மண்ணை காப்பாற்றணும், உங்களுடைய அடையாளத்தை காப்பாற்றணும். உங்க அடையாளத்தை தொலைச்சிட்டு என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண போடல. ஏன்னா காலங்காலமா இந்த அடையாளம் கீரப்பாளையம்னா என் பாட்டன் பூட்டன் கீரப்பாளையம் தான். உன் வருங்கால சந்ததியினர் எல்லாம் கீரப்பாளையத்தில் நான் இங்கே இருந்தேன் அப்படி உங்க அடையாளம் இங்கே தான். உங்க ஒவ்வொரு கிராமமும் அதான் அடையாளம். இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளும் திமுகவை எதிர்க்க வேண்டும். அனைத்து விவசாயிகள், ஒரு விவசாயி கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, ஒரு விவசாயி கூட போடக்கூடாது. ஏன்னா விவசாயிகளுடைய எதிரி மு.க. ஸ்டாலினும் திமுகவும். விவசாயிகளுடைய எதிரி, விவசாயிகளுடைய துரோகி ஸ்டாலின் அவர்கள். துரோகி, விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்சது. தம்பி செல்வமகேஷ் சொன்னாப்புல ஒரு புத்தகத்தை வெளியிட்ட ஒரு 2 வாரத்துக்கு முன்பு, விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம். இதான் இந்த புத்தகம், விடியல் எங்கே. ஏன்னா முதலமைச்சர் சொல்றாருல்ல விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்னு, அதுக்கு தான் விடியல் எங்கே. இதுல என்ன புத்தகத்தில் என்ன இருக்குன்னா, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக உங்களுக்கு தமிழக மக்களுக்கு கொடுத்த 505 வாக்குறுதிகள், 505 வாக்குறுதிகள் எல்லாமே இதுல இருக்கு, பட்டியலிட்டு போட்டு இருக்கிறேன். அந்த 505 வாக்குறுதிகளில் அவங்க நிறைவேற்றியது எவ்வளவு தெரியுமா? வெறும் 66 வாக்குறுதிகள் தான்.
வெறும் 66. அது விழுக்காட்டுல பாத்தீங்கன்னா வெறும் 13 விழுக்காடு, 13% வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ண எவ்வளவு மார்க் எடுக்கணும்? 35 மார்க் எடுக்கணும். தி.மு.க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறான்? 13 மார்க். 13 மார்க் எடுத்தா என்ன? ஃபெயிலு. ஃபெயிலு. தி.மு.க என்னாச்சு? ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன தி.மு.க மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா? வரக்கூடாது, வர முடியாது, வரக்கூடாது, வர விட மாட்டோம் சொல்றான் பாரு, வர மாட்டோம், விடக்கூடாது. ஃபெயிலான தி.மு.க மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. இந்த புத்தகத்துல கவர் பாத்தீங்கன்னா இது ஒரு உடஞ்சி போன பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் எங்க தெரியுமா இருக்குது? திருவண்ணாமலை மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு. இது யார் தெரியுமா கட்டினா? எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவா வேலு கட்டி 3 மாசம் 16 கோடி சுவாக. இந்த சுவாக போன்றதான் தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் கொள்ளையோ கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க, கொள்ளையோ கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே விவசாய பூமியா, விவசாய மண்ணுயா. இந்த மண்ணை நம்ம பாதுகாக்கணும் ஐயா. இந்த மண்ணெல்லாம் பொன்னான பூமி, பொன்னான மண். இப்போ நான் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ நமக்கு இங்க எல்லாமே நெல்லு தான். சில பகுதியில் இப்போ மாத்தி கரும்பு எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க. நெல் கஷ்டப்பட்டு மழையிலையும் வெயிலையும் அறுவடை பண்ணி அதை எடுத்துன்னு போய் நம்ம நெல் கொள்முதல் நிலையத்தில் நம்ம கொடுக்குறோம். அங்கே போய் என்ன பண்றானுங்க? ஒரு மூட்டை நெல்லுக்கு அவன் 60 ரூபா லஞ்சம் கேட்கறான். 50, 60, சில நேரத்தில் 70. 60 ரூபா ஒரு மூட்டை. ஒரு மூட்டைன்னா 40 கிலோ. ஒரு குவிண்டால்னா 100 கிலோ. ஒரு குவிண்டால்னா 2.5 மூட்டை. 40 கிலோ, 40 கிலோ, அப்புறம் 20 கிலோ, 2.5 மூட்டை. இப்போ என்னன்னா ஒரு குவிண்டால் நெல்லுக்கு எவ்வளவு தெரியுமா லஞ்சம் விவசாயிகள் கொடுக்குறாங்க? கொடுக்குறாங்கன்னா மனசார இல்லை, அவன் பிச்சு புடுங்குறான். 40 கிலோ மூட்டையில அவன் 2 கிலோ ஒரு மூட்டைக்கு எடுத்துக்கிறான். 38 கிலோ தான் கணக்கு வைக்கிறான். 2 கிலோ ஒரு மூட்டைக்கு அவன் எடுத்துக்கிறான். அப்போ 2.5 மூட்டைக்கு 5 கிலோ எடுத்துக்கிறான். ஒரு மூட்டைக்கு 2 கிலோ, இன்னொரு மூட்டைக்கு 2 கிலோ, இன்னொரு மூட்டைக்கு 1 கிலோ. 5 கிலோ. 5 கிலோ நெல் 125 ரூபாய் அவனுக்கு போகுது. இது இல்லாம 60 ரூபாய் ஒரு மூட்டைக்கு 60 ரூபாய். அப்போ 2.5 மூட்டைக்கு எவ்வளவு ஆகுது? 150 ரூபாய். 60, 120, அதுக்கப்புறம் 30, 150. 150 125 எவ்வளோ? 275 ரூபாய். நினைச்சு பாருங்க, இது சாதாரண கணக்கு கிடையாது. ஒரு குவிண்டால் 100 கிலோ விவசாயி அவன் நெல்லை வித்தாங்கன்னா இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கறது எவ்வளோன்னா 275 ரூபாய் லஞ்சம் கொடுக்கறாங்க. லஞ்சம்னா என்ன? வயிறு எரிஞ்சு கொடுக்கறாங்க.
வயிறு எரிஞ்சு கொடுக்குறாங்க. இந்த பணம் எங்க இருந்து யார்கிட்ட போகுது தெரியுமா? மேல இருந்து கீழே வரைக்கும், மேல இருந்து எல்லா அரசியல் இருந்து அமைச்சர்ல இருந்து கீழே வரைக்கும் போகுது ஒரு குவிண்டால். இதுல தமிழ்நாடு அரசு உடைய ஊக்கத்தொகை எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க ஒரு குவிண்டாலுக்கு? 131 ரூபாய். மீதியெல்லாம் மத்திய அரசு தான் கொடுக்குது. 131 ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுத்து உங்ககிட்ட 275 ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு கொள்ளடிச்சு, இதை கொள்ளடிச்சிட்டு போற படுபாவி கும்மாடு போத்தம் ரொம்ப. ஏன்னா நான் பொதுவா இப்படி பேச மாட்டேன், வயிறு எரிஞ்சு சொல்றேன். அவங்க நல்லா இருக்க மாட்டானுங்க, நல்லா இருக்க மாட்டானுங்க. விவசாயிகள் நம்முடைய கடவுள்யா, நமக்கு சோறு போடுற கடவுள் விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயிகிட்ட போய் நீ லஞ்சம் கேட்டு பாவம் விவசாயிகள் உழைச்சி ஓடா தேஞ்சி நட்டத்துல பண்ணிட்டு இருக்கிறாங்க, நட்டத்துல விவசாயம் பண்றாங்க. அதை தவிர வேற எதுவும் தெரியாது விவசாயிகளுக்கு. ஏதோ வரோம் போறோம் விவசாயம் பண்ணணும் அவ்வளவுதான். ஆனா அவங்க கிட்ட போய் நீ போய் பிச்சி புடங்கி லஞ்சத்தை வாங்கி காசு கேட்டு கொள்ளடிக்கிற படுபாய் பேய்ங்களா, நல்லா இருக்க மாட்டேங்கடா நீங்களா, நல்லா இருக்க மாட்டேங்கடா. இதுதான் தி.மு.க. இது எத்தனையோ முறை நான் சொல்றேன். எங்க கிட்ட ஆட்சி விட்டு பாரு, 6 மாசம், 6 மாசம் இல்லை, இந்த 6 நாள்ல இந்த லஞ்சத்தெல்லாம் ஒழிச்சு கட்டுவிடும். இவங்க எல்லாம் ஒழிக்க முடியும், என்னால ஒழிக்க. எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது என்கிட்ட. விவசாயிகளை சந்தோஷமா வச்சுக்கணும். ஒரு குவிண்டாலுக்கு எவ்வளோ நம்ம 100 கிலோவுக்கு எவ்வளோ நம்ம கேட்டோம், விலை கேட்டோம்? 3500 ரூபாய். 3500 ரூபாய். இப்ப கொடுக்குறது 2500 ரூபாய். 2500 ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? உற்பத்தி எவ்வளவு தெரியுமா? ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி எவ்வளவு தெரியுமா? 2450 ரூபாய். 50 ரூபாய், 50 ரூபாய் அவனுக்கு கொடுக்கணும், அவன் கொள்ளக்காரனுக்கு கொடுக்கணும். 50 ரூபாய் 275 ரூபாய் எடுத்து போறான். அவன் என்ன எதுக்கியா விவசாயம் பண்றான்? நம்ம இதை நம்ம கேட்டோம், 3500 ரூபா குடியா. ஆனா ஸ்டாலின் எவ்வளவு தெரியுமா கொடுத்தாரு? 131 ரூபாய், அவ்வளவுதான் ஊக்கத்தொகையா. ஒரிசாவில் 800 ரூபா கொடுக்குறாங்க, ஆந்திராவில் 500 ரூபா கொடுக்குறாங்க. ஏன் இவர் கொடுத்துட்டு போறது ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு போறது? பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி இருந்ததுன்னா 3500 ரூபாய் ஒரு குவிண்டால் நெல், 5000 ரூபாய் ஒரு டன் கரும்புக்கு சாதாரணமாக கொடுத்துட்டு போகலாம். இது ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. 4.5 லட்சம் ரூபாய்க்கு பட்ஜெட்டை போட்டுட்டு இருக்கு. சமீபத்தில் பஞ்சாப்ல வெள்ளம் வந்தது, மிகப்பெரிய வெள்ளம். அதில் 45-50 பேர் இறந்துருக்காங்க. அந்த வெள்ளத்திற்காக விவசாயிகளுக்கு பஞ்சாப் அரசு 20,000 கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறது, ஒதுக்கி இருக்கிறது 20,000 கோடி. ஆனா நம்மளுடைய ஸ்டாலின் அரசு எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் சரி, எவ்வளோ பேஞ்சாலும் சரி, வறட்சி வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் சரி, என்ன 500, 700, 200 கோடி. ஏன்னா அவங்க விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடையாது. விவசாயம்னா என்னன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. என்ன தெரிஞ்சது, இந்த ஆற்றுல தண்ணி போகிறதுல மீதி மிச்ச நேரத்தில் அந்த மணலை கொள்ளை அடிச்சுட்டு போகணும். அதுக்காக தான் தடுப்பணை கட்ட மாட்டான்.
தண்ணி இருக்கு, எல்லாம் பண்ணுவானுங்க. எல்லாம் அவனுக்கு தான் பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. திருட்டு தொழில பிஹெச்டி பண்ணியிருக்கிறானுங்க. இதுல ஏன்னா இது சாதாரணமாக நான் சொல்லலை. இதுல தமிழ்நாட்டில் 28 மணல் குவாரி இருக்கு. 28 மணல் குவாரியில் அது இல்லாமல் இது பெரிய குவாரிகள், சின்ன குவாரிகள்ல மாட்டு வண்டி குவாரி எல்லாம் இருக்குது. அது எப்படியாவது 80 70 80 இருக்கு. இந்த 28 குவாரியில் போன வருஷம் எவ்வளோ தெரியுமா அரசுக்கு கணக்கு காமிச்சானுங்க? எவ்வளோ இருக்கும்? 28 மணல் குவாரி. ஒரு மணல் குவாரினா என் தம்பிகளுக்கு தெரியும் எவ்வளோ மணல் அனுமதி கொடுத்துருக்கான், எவ்வளோ மணல் அவன் எடுத்திருக்கிறான். ராத்திரி பகலும் லாரினா எவ்வளோ 5-10 கிலோமீட்டர் நிற்கும். எவ்வளோ தெரியுமா மொத்தம் அரசுக்கு வருமானம் போன வருஷம் வந்தது மணல் குவாரி 28 மணல் குவாரி தமிழ்நாடு முழுவதும் 36 கோடி. கணக்குலடா 36 கோடிடா. இது 36 கோடி என்பது ஒரு மணல் குவாரியில ஒரு வாரம் சம்பாத்தியம். ஒரு மணல் குவாரியில 36 கோடி. அவ்வளோ 5 நாள் சொல்றான், 5 நாள். ஆனா 28 மணல் குவாரி தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கணக்கு 36 கோடி. படுபாவீங்களா, கொள்ளடிக்கிறது ஒரு அளவே இல்லையாடா. இதுக்கு என்ன பண்ணாங்க? இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் என்ன பண்ணாங்க? அமலாக்கத்துறை இதை கண்டுபிடிச்சி சேட்டலைட்ல கணக்கு பார்த்தானுங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ அளவு இருக்குது, எவ்வளோ அளவு அனுபவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 190 ஹெக்டேர் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க 950 ஹெக்டேர் எடுத்திருக்கிறாங்க. அவங்க கணக்கு பண்ணி எவ்வளோ வந்தது போகணும்னு பார்த்தா அவங்க சொல்ற கணக்கு 4850 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்கிறாங்கன்னு அமலாக்கத்துறை சொல்றது. அதுவும் நான் கம்மின்னு தான் சொல்றேன். எப்படியாவது 40,000 கோடி இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. இதுல இல்லாம டாஸ்மார்க் எடுத்து, டாஸ்மார்க்ல அரசுக்கு வருமானம் ஒரு ஆண்டிற்கு எவ்வளோ? 50,000 கோடி. ஒரு அமைச்சர் இருக்கிறார், இருந்தார், இப்ப அமைச்சர் இல்லை. ஆமா, அவர் எக்ஸ்பர்ட். இந்த கட்சியிலையும் அமைச்சரா இருப்பார், அந்த கட்சியிலையும் அமைச்சரா இருப்பார். ஏன்? அவர் திறமையினாலயா? இல்ல, காசு சம்பாரிச்சு கொடுக்கறதில்ல, அவ்வளவுதான். லஞ்சம் வாங்கி காசு சம்பாரிச்சு கொடுக்கல, அப்படிதான் வச்சிருக்கிறாங்க அவங்க, அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த கணக்கு எப்படின்னா, சமீபத்தில் அதுவும் இன்னொரு அமலாக்கத்துறை அவங்க கண்டுபிடிச்சு என்ன பண்ணாங்கன்னா 1000 கோடி ரூபாய் டாஸ்மார்க்ல லஞ்சம் ஊழல் நடந்திருக்கு. அது ஊழல் என்ன இருக்குன்னா, அந்த டாஸ்மார்க் சரக்கு ஏத்திட்டு போறதுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் மட்டும், இங்க இருந்து அங்க ஏத்திட்டு போறது, அதுல மட்டும் 1000 கோடி. இப்படி. ஆனா அதுல என்னன்னா கிட்டத்தட்ட 50,000 கோடி ஊழல் டாஸ்மாக்ல வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்குது. இந்த சந்து கடை வச்சுட்டு விற்கிறானுங்கல்ல, டாஸ்மாக் கடை ஒண்ணுதான் இருக்கும், சந்து கடை 10 இருக்கும். ஒரு டாஸ்மாக் கடைக்கு சந்து கடை 10 கடை. இப்படி அந்த 10 கடைக்கு யார் சப்ளை பண்றா? இவங்க தான் சப்ளை பண்றான். இதுல கிட்டத்தட்ட இன்னைக்கு 7 சாராயம் தயாரிக்கின்ற நிறுவனம், மது தயாரிக்கின்ற நிறுவனம், 7 நிறுவனம் யார்கிட்ட இருக்கு? தி.மு.க கட்சிக்காரங்க. தி.மு.க கட்சிக்காரங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன மனசுல வச்சிருப்பாங்க? மக்களை பத்தி சிந்திக்கிறாங்களா? இப்படி ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் ஊழல். கரண்ட் துறையில கரண்ட் இப்போ இந்த 4 வருஷத்துல 4 முறை கரண்ட் பில் ஏத்திட்டான் 4 வருஷத்துல. ஆனா என்ன சொன்னாங்க தேர்தல் முன்னாடி? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாசம் மாசம் கரண்ட் பில்லை எடுப்போம், கணக்கெடுப்போம். இந்த மாசம் மாசம் கரண்ட் பில்லை கணக்கெடுத்தா உங்க கரண்ட் பில்லு ஒவ்வொரு மாசமும் கிட்டத்தட்ட 25% இருந்து 55% வரைக்கும் குறையும். சில பேருக்கு 25, சில பேருக்கு 30, சில பேருக்கு 35, 40, 50, 55% நினைச்சு பாருங்க. இன்னைக்கு 3000 ரூபாய் கரண்ட் பில் கட்டினீங்கன்னா 1500 ரூபாய் தான் உங்களுக்கு வரும். மாசம் மாசம் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்லாப் இருக்குது அதில். இதுதான் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா வந்து 4.5 ஆண்டு காலம் இப்ப போய் கேட்டா இல்லைங்க, நாங்க வந்து ஸ்மார்ட் மீட்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வரும். ஏண்டா இது முதல்ல சொல்லிட்டு போக வேண்டியதுனடா. ஸ்மார்ட் மீட்டர் எப்போ வரும்னா இன்னொரு 3 வருஷம் ஆகுமா. நீ இருக்க மாட்டா ஆட்சியில், முடிஞ்சு போச்சு. இன்னொரு 4 மாசம் தான் இருக்க போறாங்க. ஆனால் 8 மாசம் தான் இல்லைடா, 4 மாசம். 4 மாசம் அப்புறம் அதிகாரிகள் வேலை செய்ய மாட்டாங்க. இதுதான் நடக்க போகுது. இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, வந்துருவோம் அப்படி பண்ணுவோம், ஒன்றும் ஆக போறது கிடையாது. அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேல பெண்களுக்கு நான் சொல்லுகின்ற செய்தி, முக்கியமான செய்தி, தாய்மார்கள், தமிழ்நாட்டுடைய பெண்கள், நீங்க ஞாபகம் வச்சுக்கோமா, தி.மு.க மீண்டும் தப்பி தவறி வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடணும். இது நான் ஒரு மருத்துவனா, ஒரு தந்தையா, ஒரு மருத்துவனா, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரா, நம்ம கட்சியின் தலைவரா நான் சொல்றது என்னோட கடமை. உணர்வுபூர்வமா நான் சொல்றேன். ஏன்னா எனக்கு என்னன்னா, என் தம்பிங்க நல்லா இருக்கணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா நல்லா உழைச்சி நல்லா ஒரு வேலைக்கு போய் நல்லா படிச்சு தன்மானமாக வாழ வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய எண்ணம். ஆனா ஸ்டாலினுக்கு அது அந்த மாதிரி கவலை கூட கிடையாது. எங்க பார்த்தாலும் டாஸ்மார்க் மது. அதை விட மோசம் இப்ப என்னன்னா போதை, போதை பொருட்கள். போதை பொருட்கள்னா கஞ்சா மட்டும் கிடையாது, கஞ்சாவோட மோசம் காக்கேன், ஹெரோயின், பவுடரு, ஊசி, மாத்திரை, பவுடர், இந்த இதெல்லாம் மோசமானது. அது வந்து எல்லா பிள்ளைகளும் இப்போ கிராமத்தில் வரைக்கும் போயிடுச்சு. இப்போ எங்க பார்த்தாலும் கிடைக்குது. கிடைக்கிறதுக்கு காரணமே தி.மு.க தான் காரணம். ஏன்னா இவங்க தான் ஆட்சி, காவல்துறை ஸ்டாலின் அவர்கள் கீழே தான் இயங்கிட்டு இருக்குது. காவல்துறை தெரியாம யாருமே விற்க முடியாது. காவல்துறை திறமையானவங்க, ஆனா அவங்க சுதந்திரமா செயல்பட முடியாது. தமிழ்நாட்டில் சுதந்திரமா செயல்பட்டு அங்க யாராவது பிடிச்சாங்கன்னா அது வேற. ஆனா இன்னைக்கு கஞ்சா விற்கிறவன், அந்த பவுடர் விற்கிறவனை எவனா பிடிச்சாங்கன்னா உடனே தி.மு.க போன் பண்றான். ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், இந்த செயலாளர், அந்த செயலாளர் ஃபோன் பண்ணி, சார் அவன் நம்பாள் சார், விட்டுடு சார், போலீஸ்ல என்ன பண்ணுவாங்க? சரி, நமக்கு எதுக்குடா பிரச்சனை, இல்லை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, நமக்கு தினம் வந்துட்டு இருக்குது, அது போதும். இந்த நிலைதான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இது நான் ஏதோ சொல்லணும்னு சொல்லலை, எனக்கு அங்கங்க என்ன நடக்குது எல்லாமே எனக்கு அத்துப்படி. அது உங்ககிட்ட சொல்லணும்னு என்னுடைய கடமை. இது வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல போறது கிடையாது. அதை தான் நான் சொல்ல, பெற்றோர்கள், தாய்மார்கள், உங்க பிள்ளைகளை, உங்க பேர பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல உடல் நலத்தோடு இருக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், சுயமரியாதையுடன் வாழ்ந்து உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திமுகவுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போடக்கூடாது.